ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று வெறுப்புடன் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உனக்கானவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் தளராதே. சில நேரங்களில் மனம் என்பது ஒரே நிலையில் இருப்பதில்லை. மரத்திற்கு மரம் தாவும் குரங்கு போல அது தடம் மாறிக்கொண்டே இருக்கிறது, தடுமாறிக்கொண்டே இருக்கிறது. எதை செய்வது, எப்படி செய்வது என்ற ஒரே எண்ணமில்லாமல் மனம் போன போக்கில் மனம் சென்று கொண்டே இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் நிம்மதி இழக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும், யார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நீ யாரை நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருக்கும் அத்தனை மன வருத்தமும் நீங்கும். இதை மட்டும் உறங்கும் முன் செய்துவிடு. உன்னுடைய இடது உள்ளங்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் எழுதி ஒன்று ஒன்று பிளஸ் மூன்று என்று எழுதிவிட்டு அந்த உள்ளங்கையில் மூன்று கிராம்பை வைத்து மூடிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய பெயரை மூன்று முறை சொல்லிவிட்டு உன்னுடைய பெயரை இரண்டு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் நினைத்து கொண்டே இரு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். இதை சொல்லி முடித்தவுடன் அந்த கிராம்பை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உனக்கானவரை உன்னை தேடி வர வைக்கிறேன். உன் காலடி தேடி வர வைக்கிறேன். உங்களுக்குள் இருக்கும் மன வருத்தம் எல்லாம் நீங்கும். நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக ஏற்படும். ஓம் சாய்ராம். வாழ்க வளம்.